வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 21. வள்ளல் மகனே வந்துவார் எங்களை ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலலாய். மாற்றார் உனக்கு வழிதுளைத்து உன் வாசற்கண் மாற்றாது வந்து உன் அடிபணியுமா போல போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ எம்பாவாய். பால் கறப்பதற்கு என கொண்டு வந்த பாத்திரங்கள் நிரம்பி மேலிருந்து வரவும் இடைவிடாது பால் சுரந்து கொண்டே இருக்கும் வள்ளல் தன்மை உடையவர் பல பசுக்களை பெற்றுள்ள நந்தகோபன் திருமகனே, எங்கள் வருகையை அறிய வேண்டும். நீ அடியவர்களை காப்பதில் உறுதி உள்ளவன், பெரியவன், மிகப்பெரிய இறைவனான நீ இப்போ இவ்வுலகில் எல்லோரும் காணும்படி கண்ணனாக அவதாரம் செய்திருக்கும் ஒளி சுடர் துயில் நீங்கி எழ வேண்டும். உன்னுடன் மாறுபட்டு எதிர்த்தவர்கள் தங்கள் வலிமையை உன்னிடம் இழந்து தோற்று உனது படுக்கையறை வாசலில் வந்து உன் திருவடிகளில் சரணடைவதைப் போல நாங்களும் உன் பெருமைகளை பாடி வந்துள்ளோம். சிறப்பான பொருளை ஒன்றுக்கு இருமுறை கூறுதல் மரபு. மேலே திருப்பாவை மூன்றாவது பாடலில் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று கூறியதில் திருப்தி அடையாது மறுபடியும் இங்கு ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று கூறுகிறாள் ஆண்டாள். பசுக்கள் பாலை கறந்து கொண்டே இருக்கும். களங்கள் கொள்கிற வரை தான் பிடிக்க முடியும். குறை களத்தில் தானே தவிர சுரப்பில் இல்லை. சுரப்பில் எந்த குறையும் இல்லை. பெரிய அறிஞர்கள் உரையாற்றும் போதும் ஆச்சாரியர்கள் கதா காலட்சேபம் செய்யும் பொழுதும் கருத்துக்கள் கொட்டிக்கொண்டே இருக்கும். கேட்போர் தம் தகுதி திறமைக்கு ஏற்ப கேட்டுக்கொள்வார்கள். பகவான் கீதையிலே தர்மங்களை சொல்லிக்கொண்டே இருந்தான். அர்ஜுனன் திணறி போனான். ஒவ்வொன்றாய் புரிந்து கொள்வதற்கு அவ்வளவு தூரம் திணறி போனான் அர்ஜுனன். நீ மேய்க்கும் பசுக்களுக்கே வள்ளல் தன்மை இருக்கும் பொழுது உன்னிடம் வேண்டாமா அந்த வள்ளல் தன்மை? எங்களுக்கு அருள் செய் என்கிறார்கள் கோபியர்கள். இன்னொரு குறிப்பும் இதில் உள்ளது. நீ ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ இப்போது இருப்பது வைகுண்டத்தில் அல்ல, ராமனாக பிறந்த அயோத்தியிலும் அல்ல. இது நந்த கோகுலம். வல்லைத்தன்மை உள்ள பசுக்கள் பலவற்றை பெற்ற நந்தகோபன் மகனாக நாங்கள் வாழும் ஊருக்கு நீ விரும்பி வந்திருக்கிறாய். அறிவின் உறைவிடமான ஆண்டவனையே அறிவுறுத்துகிறார்கள். இது ஆண்டாளுக்குரிய தனி சிறப்பு. சுடரே துயிலாய். வேதம் புராணம் முதலியவற்றால் முதல்வன் என்று சிறப்பாக பெற்றவன், அடியார்களை காப்பாற்றும் உறுதியில் யார் சொன்னாலும் பின்வாங்காதவன், பெரியவன், மத யானை என்பார். சிலப்பதிகாரம் பாடிய இளங்கோ அடிகள் பெரியவற்றுக்கெல்லாம் பெரியவன் என்று வேதம் கூறும். எல்லோரும் காண அவதாரம் செய்து மேலிருந்து கீழ் இறங்கி வந்த ஜோதி அவன். அடிபணிமாய் போல பகைவர்கள் இறைவனுக்கு பகைவர்கள் இல்லை. பகைவர் என்று யாருமே கிடையாது. பக்தர்களின் பகைவர்கள் தான் கண்ணனுக்கும் பகைவர். மாற்றார் உன் அன்புக்கு தோற்றார், நாங்கள் உன் அன்புக்கு அழகுக்கு தோற்று வந்திருக்கிறோம். எதிரிகள் உன் அன்புக்கு தோற்றார்கள், நாங்கள் உன் அன்புக்கு தோற்றிருக்கிறோம். பெரியாழ்வார் போல உன் வீரதீரம் செயல்களுக்கும் பல்லாண்டு பாட வந்தோம் என்கிறார்கள் கோபியர்கள். நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.